ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆடி மாத வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். பொதுவாக தமிழ் மாதத்துல தான் வேல்யூ அதிகம். நாம் கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ பார்க்கும்போது தமிழ் மாதம்தான் இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் பிரயாணம் செய்கிறார். இப்போ பாருங்க, சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில், ஏன்னா இருக்கிறதே ரெண்டு ஒளி கிரகங்கள் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஒளியை வாங்கி மற்றவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ முழு ஒளி கிரகமான சூரியன் சந்திரனுடைய வீட்டில் ஒரு மாதம் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஆடி மாதம் முழுவதுமே புதன் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். சூரியனோடு ஒரு கிரகம் ரொம்ப நெருங்கி வந்ததுன்னா அஸ்தங்கமாயிட்டோம். ஆனால் இந்த முறை ஆடி மாதம் புதன் கிரகம் வக்ரமாகுது. அதே போல் சனி பகவான் அவரும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த சனி புதன் இரண்டு கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. எப்பொழுதும் போல ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் கும்பத்திலையும் இருக்கிறாங்க. சிம்ம செவ்வாய். இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாசமாக அமையப்போகுது. காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷராசி மேஷ மண்டலத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். செவ்வாய் கேது தொடர்பு பலவிதமான ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், எது தடையாக இருக்கும் அப்படிங்கிறத பிரீஃபாக டீட்டெயிலாக உள்ள பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ஆடி மாதம், இந்த ஆடி மாதம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. ரிஷபராசிக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கஷ்டங்கள் தொடரும், இன்னும் எத்தனை நாள் நாங்கள் இப்படியே கஷ்டப்பட்டு இருக்கணும், இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடையாதா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடையாதா, இந்த கஷ்டப்படக்கூடிய காலத்துக்கு ஒரு விமோச்சனம் கிடையாதா, என்னதான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபராசி என்பர்கள் நல்லா நல்ல சௌரியமாக வாழணும் சாமி, சௌக்கியமாக இருக்கணும், ஒரு நல்ல ஸ்டேஜில் நாங்கள் வந்திருக்கோம். இதை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே வந்ததுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு கஷ்டம்னா நம்மளால் திரும்பியும் கீழே போக முடியாது. இப்படியெல்லாம் ஒரு மன குமுறல்கள், மன வேதனைகள், இன்னும் சொல்லப்போனால் மனசுக்குள்ள ஒரு போராட்டம். இவங்க மனசு இவங்களே பேசி இவங்களே சண்டை போட்டுப்பாங்க. மன போராட்டங்கள், மன குழப்பம், டிப்ரெஷன். ஏன்னா சாமி கூட போய் சண்டை போடுவாங்க. உட்காந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாதிரி தெரியும், சாமி கூட போய் தெய்வத்தை கூட போய் சண்டை போட்டு இருப்பாங்க. நல்லா இருக்கா நீ பண்றது, இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டேன், அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிப்பாங்க. இதற்கு காரணம் அவங்களுடைய கடுமையான கால சூழ்நிலைகள், எடுத்த காரியங்களில் வரக்கூடிய தடைகள், அவங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு ஆசை ஆசையா எடுக்கக்கூடிய முயற்சிகள், வரக்கூடிய தோல்விகள், இதெல்லாம் அவங்கள ஒரு இடத்துல முடக்கி போட்டு வச்சிருக்கு ரிஷபராசி அன்பர். அப்போ காலமும் நேரமும் ஒரு இடத்துல உங்களை சுருக்கி வச்சிருக்கு. அப்ப பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு காலபைரவ வழிபாடு கை கொடுக்கும். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி, ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி இரண்டு நாள்லையுமேவும் காலபைரவ பெருமானுக்கு ஒரு அபிஷேகம் செய்து எலுமிச்சம்பழ மாலை சாத்தி, ஒரு அரளிப்பூ மாலை சாத்தி வழிபாடு செய்வீர்களே ஆனால் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு எழுந்து வரக்கூடிய அந்த கஷ்டங்கள், அது நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உள்நாடு வெளிநாடு. ஏன்னா இப்போ நம்ம கோவிலே நம்ம உங்களுக்கு தேய்பிறை அஷ்டமிலாம் நம்ம உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். நிறைய அன்பர்கள் உலகம் முழுவதும் நிறைய அன்பர்கள் அதை நீங்கள் பயன்பெறுகிறீர்கள். அப்போது காலபைரவ அவர் தான் இந்த காலத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்ல கால தாமசங்கள், டிலே ஆகிறது, போஸ்ட்போண்ட் ஆகிறது, இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணக்கூடிய ஒரே ஆற்றல், ஒரு பவர் யார்கிட்ட இருக்குன்னா காலபைரவர் பெருமான்ட்டு தான் இருக்கு. அப்ப ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் முதல் ஆடி மாசத்திலிருந்து உங்களுக்கு ஒரு படிப்படியா நல்ல வளர்ச்சி காத்திருக்கிறது. அற்புதமான முறையில, யோகமான முறையில ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது, நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். ரிஷபராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் மூணாவது வீட்டுல மறைவதோடு மட்டுமல்லாது என்ன பண்றாருங்க, வக்ரம் அடைகிறார். சி அவர் வக்ரம் அடைகிறதால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னாக்கா, நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓடி ப்ராப்ளம்ஸ், அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, ஓடியை க்ளோஸ் பண்ண முடியாமல் இருக்கிறது, அல்லது ஏதேனும் ஏலத்துக்கு போகிற மாதிரி இருக்கிறது, அப்படி இல்லைனாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் மெயினாக தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, அதே போல் வீடுகளில் வீட்டு பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் வரக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ் ப்ராப்ளம், அப்புறம் வந்து நிறைய அந்த சொல்கிறாங்களே கையாடல் செஞ்சுட்டாங்க, ஐநூறுரூவா கமிஷன் வாங்கிட்டாரு, ஆயிரரூவா லஞ்சம் வாங்கிட்டாருன்னு பிடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான கையாடல் பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த பேர் புகழ் நேம் கெட்டு போகக்கூடிய வகையில் ஒரு குடும்பம் ஒரு நல்ல அதிகாரியாக இருப்பாங்க, கெசட்டட் ஆஃபீஸராக இருப்பாங்க. சி அது ஃபேமிலி ரிலேட்டடாக அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரும். இப்போ அன்றைக்கெல்லாம் பார்க்குறோம், திருநெல்வேலி சைடில் ஒரு உயர்ந்த அதிகாரி ஐயாவுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. மகனுக்கு திருமணம் முடிஞ்சு அவருக்கு ஒரு குழந்தையும் பிறந்துடுச்சு. சரி, இவருக்கு ஒரு ஜாதக அமைப்பு ரிஷபராசி, அவர் கசட்டட் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு அந்த தசாபுத்திகள் சரியில்லாமல், கால நேரங்கள் சரியில்லாமல் இருக்கு. அவங்க மருமக இவர் பேர்ல ஒரு கேஸ் கொடுத்துட்றாங்க. அப்போ பாருங்க, ஒரு நல்ல கசட்டட் ஆஃபீஸராக இருந்தவங்க பெண்கள் விஷயத்துல போய் மாட்டிக்கிறார். அப்போ இதெல்லாம் என்ன வேணும்னு தான் செய்யறாங்க. அப்போ உங்க ஜாதகம் நம்ம கிட்ட வரும்போது பார்த்தா, சார் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கா? ஆமாம் ஆமா சாமி, எப்படி கரெக்டா சொல்றீங்க? அப்போ இது எல்லாமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டது. அப்ப ரிஷபராசி என்பவர்களே, அந்த மாதிரி பெண்களால் வரக்கூடிய தொந்தரவு அல்லது குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினா நேமை ஸ்பாயில் பண்றது, இமேஜை டேமேஜ் பண்றது, ஸோ இந்த வாழ்க்கையை டேமேஜ் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் தான் இந்த ராகுவும் சனியும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பா இந்த ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு, சித்திரை பிறந்ததுக்கு பிறகு, சித்திரைக்கு பிறகு நிச்சயமா இந்த வைகாசி மாசம்லாம் ரிஷபராசி என்பவர்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல இப்போ எட்டி பார்த்துட்டு உள்ள வந்திருப்பீங்க, வெளியில வந்திருப்பீங்க. உங்களை காப்பாற்றி விட்டு இருப்பார் முருக பகவான், உங்களை காப்பாற்றி விட்டுருப்பார். இல்லைன்னா இப்படி நடந்திருக்க சாமி, நாங்கள் கொஞ்சம் தப்பிச்சிட்டோம். அப்ப அந்த மாதிரி சொல்லக்கூடிய பெரிய பெரிய சிக்கல்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷப ராசி நேயர்களே. குறிப்பா பண பிரச்சனைகள், பண பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, இங்க வாங்கி அங்க கொடுக்கறது, அங்க வாங்கி அங்க கொடுக்கறது, கடன் வாங்குறது, சீட்டு போடுறது, சீட்டு பிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண பிரச்சனைகள்ல போய் மாட்டிப்பீங்களே ஆனால் ஒரு சிக்கல்ல இருக்கு, இத்தனை பேருக்கு நான் காசு கொடுக்கணும், இத்தனை பேருக்கு நான் பொறுப்பு இருக்கு, இல்லை நான் வாங்கி கொடுத்துருக்கேன் சார், இவன் இத்தனை நம்பி செஞ்சேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷப ராசி நேயர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷப ராசி நேயர்களே, டிரான்சாக்ஷன்ல உள்ள பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், அதே போல உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இன்னும் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா திருஷ்டிகள், மெயினாக திருஷ்டிகள், இன்னும் அதுக்கு மேலே போனால் மறைமுகமான செய்வினை பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், திருஷ்டிகள் தான் மெயினாக குடும்பத்தில் வரக்கூடிய, மெயினாக கூட இருக்கக்கூடியவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களால வரக்கூடிய பிரச்சனைகள், தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், குடியிருக்கிற இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, அப்ப தொழில் போட்டிகள், பதவி போட்டிகள், கண் திருஷ்டிகள், இதனால வரக்கூடிய பாதிப்புகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே. இதெல்லாம் வாராகி வழிபாடு செய்வீர்களே ஆனால் சற்று விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆப்ரேஷன்ஸு, ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட் வைக்கிறது, இல்லைன்னா ஒரு ஆப்ரேஷன்ஸு, பிளட் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், அந்த மாதிரி உடல்நிலை பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கிய குறைவுகள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் மனசுல பயம், மரண பயங்கள், நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோ அந்த மாதிரியான பிரச்சனை பயம் இருக்குமே ஆனால் அவையும் விலகி தீர்க்கமான ஆயுள் ஏற்படும். கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்கள். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், மனைவி கோச்சிட்டு போயிடுறது, ஒரு ஆறு மாசம் வராமல் இருக்கிறது, பிரச்சனை பண்றது, இல்லை அவங்க ஏதேனும் ஒரு அடம் பிடிக்கிறது, அல்லது எல்லா இப்போ எயிட்டி பர்சன்ட் பொம்பளை பசங்க தான் பிரச்சனை பண்ணுது. அதையும் மீறி ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல ஆண்கள் பிரச்சனை செய்வார்களே. ஆனால் அப்போ மாதிரி இந்த கணவன் மனைவி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே அதனால ஒரு டிவோர்ஸ் போகுது, கேஸ் போய்கிட்டு இருக்கு, இருந்தாலும் மன்னிச்சு மன்னிக்கலாமோ அப்படின்னு ஒரு மனசு, ரெண்டு மனசா இருக்கு, சந்தேகமா இருக்கு, சாமி மன்னிச்சுக்கலாமா, ஏத்துக்கலாமா, வாழலாமா, எனக்கு வேணும் சாமி அப்படின்னு இந்த மன வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மன வாழ்க்கையும் சரியாகும், குடும்பம் மகிழ்ச்சி மேலோங்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, பட்டு நேரமின்மைதான் காரணம். உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.